Good morning, good morning. Have a nice day. இன்னைக்கு ஒரு பெரிய பிளாக் டே தான் நான் சொல்லுவேன். நிறைய பேர் இன்னைக்கு வந்து நம்ம வந்து வேற வேற டேஸ்லாம் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை விட இன்னைக்கு முக்கியமான என்னன்னா, நம்மளோட சிஆர்பிஎஃப் நம்மளோட இராணுவ வீரர்கள் வந்து நமக்காக இன்னைக்கு அவங்களோட உயிரை வந்து நமக்காக கொடுத்த நாள் தான் இது. ஸோ புல்வாமா தாக்குதலில் வந்து நம்மளோட இராணுவ வீரர்கள் வந்து ஒரு 40 பேர் பார்த்தீங்கன்னா வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச வந்திருக்கோம். ஏன்னா நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டாபிக்ஸ் இது வரைக்கும் நம்ம பேசியிருக்கோம். குக்கிங்காக இருக்கட்டும், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கட்டும், ஸோ நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம பேசணும்னு நினைக்கிற வீடியோ வந்து அந்த எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் இது. இன்னும் நிறைய பேத்துக்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஸோ தெரிஞ்சுக்கிடுவோம், நம்மள தெரிஞ்சதை நம்ம வந்து பகிர்ந்துக்கிடுவோம். ஸோ உங்களுக்கு என்ன விஷயங்கள் அதில் வந்து தெரியும் அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து ஒரு 40 உயிர் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. ரொம்ப ஒரு மன வருத்தத்துக்குரியது, ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால தான். ஸோ புல்வாமா தாக்குதல் எங்கே நடந்தது அப்படின்னா, லோத்போரா அப்படிங்கிற ஒரு பகுதியில தான். அது வந்து எங்கன்னா நம்ம ஸ்ரீநகரோட நெடுஞ்சாலையில தான், நம்ம அந்த ஸ்ரீநகர் அப்படிங்கிற ஒரு நெடுஞ்சாலை பகுதியில தான் இது வந்து அந்த இன்சிடென்ட் நடந்துச்சு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு 2500 வீரர்களை வந்து அணிவகுத்து அவங்க போயிருப்பாங்க. அந்த டைம்ல வந்து ஒரு 78 வாகனங்கள் வந்து போயிருக்கும். ஆனா அதுல வந்து ஒரு இதுல வந்து நம்மளோட 40 இராணுவ வீரர்கள் இருந்த இதுல வந்து இந்த இன்சிடென்ட் நடந்திருக்குது. இது எப்போ அப்படின்னா 2019 பிப்ரவரி-14ஆம் தேதி வந்து இந்த இன்சிடென்ட் வந்து ஒரு 3:15க்கு நடந்திருக்கு. இந்த இன்சிடென்ட்ல பாத்தீங்கன்னா நம்மளோட இராணுவ வீரர்கள் 40 பேரு நமக்காக உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க, நமக்காக வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும், நம்மளோட தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் இந்த இன்சிடென்ட்ல வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்க யார் அப்படின்னா, நம்மளோட தூத்துக்குடி பக்கத்துல கோவில்பட்டி இருக்கு பாத்தீங்களா? ஸோ நம்ம கோவில்பட்டியில இருக்கிற நம்மளோட சுப்பிரமணியன் அண்ணனும், இன்னொன்னு வந்து சிவச்சந்திரன் அப்படிங்கிற அண்ணனும் தான், 2 பேரும் தான் இதாயிருக்காங்க. 2 பேருமே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அவங்களோட குடும்பங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்துல எப்படி சொல்ல, ஒரு ஆறுதலை நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்காக ஒரு நிமிஷம் ஒரு ப்ரேயர் நம்ம கண்டிப்பா பண்ணணும், அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாம அவங்க இன்னும் நம்ம எல்லையை பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா அவங்க உயிர் மட்டும்தான் பிரிஞ்சிருக்கே தவிர அவங்களோட எல்லாமே, அவங்களோட ஆத்மா ஃபுல்லாவே நம்மளோட இந்தியாவோட எல்லையில தான் அவங்களோட உயிரே இருக்குது. ஏன்னா அவங்க நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்க போய் தான் நம்ம வந்து இங்க ரிலாக்ஸ்டா நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கவே முடியுது. ஸோ பிப்ரவரி 14 பார்த்தீங்கன்னா இந்த இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. ஹாய் லீலாவதி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க சாப்பிட்டீங்களா? பாப்பாவுக்கும் டேடிக்கும் சாப்பாடு பண்ணி கொடுத்துட்டேன். இப்ப நான் எனக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன்று பூரி கேட்குது, ஒன்று சப்பாத்தி கேட்குது, மாத்தி மாத்தி கேட்குறாங்க. பொண்ணு எப்படி இருக்கா? பொண்ணு சூப்பரா இருக்கா? சுட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க மேடம். நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஏண்டாமா இந்திரி இந்திரி. Hi Lekha, happy week day. Okay, thank you. உங்களுக்கும் ஹாப்பி வீக் டே. அண்ணா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? அண்ணா சூப்பரா இருக்காங்க. அண்ணாக்கு இன்னைக்கு டியூட்டி. ஸோ அவங்க டியூட்டி கிளம்பி போயிட்டாங்க. மார்னிங் 8 o'clock duty அவங்களுக்கு இன்னைக்கு. ஸோ அவங்க கிளம்பி போய்விட்டார்கள். நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? டெலிஷியஸ். இன்னைக்கு வந்து ஒரு கஷ்டமான ஒரு டே. ஸோ இதுக்காக நீங்க எந்த மாதிரியான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கீங்க? நம்மளோட இராணுவ வீரர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 40 பேர் நமக்காக உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்மளோட சப்ஸ்கிரைபர் நீங்கள் உங்களோட கருத்தை வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேசலான்ட்டு இருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே பிப்ரவரி 26ல் இந்த வரேன்டா, அதே 26ல், அதே பிப்ரவரி 26ல் பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுக்குற விதமாக நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா பாலக்கோடு அப்படிங்கிற ஒரு பகுதியை வந்து அழிச்சிருப்போம். ஆனால் என்னதான் பண்ணாலும் நம்ம 40 வீரர்களை வந்து நம்மளால காப்பாற்ற முடியலை. ஸோ அது ரொம்ப மன வருத்தத்துக்குரியதா இருக்குது.
நம்ம ஈஸியாக நினைக்கோம், நம்ம இங்கே ஜாலியாக இருக்கிறோம், என்ன ஆர்மி அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ ஆர்மியில் வந்து நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அவங்களோட கிளைமேட்ஸ்லாம் சேஞ்சஸ் ஆகிக்கிட்டே இருக்குமா, 0 டிகிரிலையும் போகுமா, பனி வந்து மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இங்கே நம்ம வந்து சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கோம். ஸோ ஆனால் அவங்க வந்து அங்கே வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அதை மாதிரி நம்ம இங்கே வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வணக்கம், ஒரு நன்றி, ஒரு அன்பை வந்து நம்ம பகிர்ந்துக்கிடணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அங்கே இல்லை அப்படின்னா நம்ம இங்கே வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. ஸோ அதுக்காக இராணுவ வீரர்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நான் ஒரு மனம் நிறைந்த ஒரு வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் பூரி ப்ளஸ் சப்பாத்தி ரெண்டு பேருக்குமே மாற்றி மாற்றி, ஒன்று பொண்ணு பூரி கேட்டால் அவங்க சப்பாத்திங்கிறாங்க, சப்பாத்தி கொடுத்தா இவங்க பூரிங்கிறாங்க. ஸோ மாறி மாறி போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு பிளாக் டேவாக தான் இதை நம்ம செலப்ரேட்டே பண்ணணும். ஏன்னா நமக்காக 40 வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதுக்காக நம்ம வந்து இதை வந்து ஒரு பிளாக் டேவா மட்டும்தான் செலப்ரேட்டே பண்ணணும். ஸோ இந்த டேவை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அவங்களுக்கான ஒரு இரங்கலை தான் நம்ம தெரிவிச்சுக்கிடணும்னு நான் நினைக்கிறேன், நான் ஆசைப்படுறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நீங்களும் ஸோ அதுக்காக சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஆல்மோஸ்ட் 7 இயர்ஸ் ஆயிருச்சு இந்த புல்வாமா தாக்குதல் நடந்து, நம்ம இராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைஞ்சு 7 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ வருடங்கள் கடந்துக்கிட்டே தான் இருக்கிறோம்.
பூரிடா, பூரி போடுறேன்.
பாப்பா பொடியா?
ம், பாப்பா பூரி தான்.
பாப்பா பொடி.
ம்.
இல்ல.
ம்.
பாப்பா பொடி வாட்டி.
சரி, ஓகே. இருங்க மம்மி, உங்களுக்கு பூரி தரேன், சரியா?
போடுங்க.